Annamalai பற்ற வெச்ச நெருப்பு, உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட், கடும் பீதியில் திமுக. சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தின் உள்ளே மாணவி ஒருவருக்கு நடந்த துயரம் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்திய அளவில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு டெல்லியில் மாணவி நிர்பயா பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட கொல்கத்தாவில் மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்காக நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தொடர்பாக ABVP மற்றும் பல அரசு கல்லூரிகளில் மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்படி அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த துயரம் இந்தியா முழுவதும் பேசு பொருளாக மாறுவதற்கு முக்கிய காரணம் பாஜக தலைவர் அண்ணாமலை இந்த விவகாரத்தை கையில் எடுத்தது. அந்த வகையில் அண்ணாமலை பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு தன்னை தானே சாட்டையால் அடித்துக் கொண்டது தற்பொழுது டெல்லியில் பற்றி எரிய தொடங்கியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு தலைநகர் டெல்லி வரை இந்த போராட்டம் பரவியுள்ளது. பாஜகவின் ஆதரவு மாணவர் அமைப்பான ABVP தற்போது போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. டெல்லியில் உள்ள தமிழ்நாடு பவனில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் திரண்டு தமிழக அரசை கண்டித்தும் குற்றவாளியை காப்பாற்ற முயல்வதாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை கண்டித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மு.க. ஸ்டாலின் டவுன் டவுன் என்ற முழக்கத்தோடு பதாகைகளோடும் டெல்லியில் மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டதாக டெல்லி காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர். இந்த நிலையில் பாஜக போராட்டத்தை ஒரு பக்கம் தீவிரப்படுத்தி கொண்டிருக்கையில் பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒரு அண்ணனாக துணையாக இருப்பேன் நடிகர் விஜய் தன்னுடைய கைப்பட கடிதம் ஒன்றை எழுதி வெளியிட்டுள்ளார். இந்த கடிதத்தை மாணவிகள் மத்தியில் கொண்டு சேர்க்கும் முயற்சியாக தமிழக வெற்றிக் கழக மகளிர் அணி நிர்வாகிகள் வாலாஜாபேட்டை அறிஞர் அண்ணா மகளிர் கலைக்கல்லூரியில் பயிலும் மாணவிகளுக்கு விஜயின் கடிதத்தை துண்டு பிரசுரங்களாக வழங்கி விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இதே போன்ற பிரச்சாரம் பல இடங்களில் தமிழக வெற்றிக் கழக மகளிர் அணியினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இதுபோன்று போராட்டம் தீவிரமடைந்தால் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கான போராட்டம் ஜல்லிக்கட்டு போராட்டம் போல் வெடிக்கும் என்றும், காரணம் மாணவியை வன்கொடுமை செய்த குற்றவாளி ஞானசேகர் குறித்து பல தகவல் அடுத்தடுத்து தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் வெளியிட்டுக் கொண்டிருக்கையில் மக்கள் கடும் கோபத்திற்கு உள்ளாகி வருகிறார்கள் என்கிற உளவுத்துறை ரிப்போர்ட் ஆளும் திமுக அரசுக்கு சென்றுள்ளதால் கடும் பீதியில் திமுக அரசு இருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு அண்ணாமலை பற்ற வைத்த நெருப்பு ஆளும் அரசுக்கு எதிராக இந்தியா முழுவதும் பற்றி எரிந்து வருவது தமிழகத்தை ஆளும் தரப்பை கடும் அப்செட்டில் ஆழ்த்தியுள்ளது மட்டுமல்லாமல் போராட்டத்தை கட்டுப்படுத்த அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.